மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய காணொலி பதிவு மார்கழி 20. எனவே திருப்பாவிலிருந்து பாசுரம் 20 ஆண்டாள் நாச்சியார் அருளியது. இந்த அற்புதமான இறைக்கவியை காண இருக்கிறோம். 33 அமரருக்கு முன் சென்று என்று தொடங்கும் ஒரு பாடல். இந்த பாடலை கேட்பதற்கு முன்னால் இந்த பாடலை இசையோடு கேட்போம். கேட்ட பிறகு ஞான விளக்கம் பெறுவோம். இப்பொழுது பாடலை கேட்போம் வாருங்கள். இதோ பாடல்.
முப்பத்து மூவரமர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். முப்பத்து மூவரமர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் திருமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் திருமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கம் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.
பாடலை கேட்டிருப்பீர்கள் நண்பர்களே. இந்த பாடல் முழுவதும் முடிந்தவரை வரிக்கு வரி உங்களுக்கு விளக்கம் சொல்ல, ஞான விளக்கம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே முதல் வரியிலே 33 அமரருக்கு முன் சென்று என்றால் என்ன? 33 என்பவர் யார்? இந்த 33 ஒரு அமரத்துவம் அடைந்த நிலையை, அமரத்துவம் என்றால் இறைநடுவில் கடந்தவர்கள், இறைவன் வேறு அவர்கள் வேறு அல்ல, இறைப்பொருளே இறைப்பொருளாக மாறிய நிலை தான் இங்கே கூறப்படுகிறது. இந்த 33 கணக்கை எடுத்து சொல்கிறார்கள்.
ஆதித்தர் 12, அசுவினி 2, ஈசர் 11, வசு 8, ஆக மொத்தம் 33. இந்த 33 அமரத்துவம் அடைந்த நிலைக்கு முன்னதாகவே இருக்கும் இறைப்பொருள், முன் சென்று என்றால் அதற்கு முன்னதாகவே இருக்கும் இறைப்பொருள் என்று பொருள். கப்பம் என்பது, அந்த கப்பம் என்பது இங்கே கற்பகம். இது வந்து இந்த 33 இருக்காங்க இல்லையா, அவர்கள் வாழ்நாளை குறிக்கக்கூடிய என்று கூறுகிறார்கள். எனவே இந்த வாழ்நாள் என்பது 1,00,000 கோடி ஆண்டு என்கிறார்கள். இது ஒரு கணக்கு. இதை நாம் யாரும் ரொம்ப போட்டு போட்டு மூளை குழப்பிக்க வேண்டாம். இது கணக்காக சொல்கிறார்கள் ஞான பெருமக்கள். அவர்கள் ஆனந்த நிலையிலே, அனுபவ நிலையிலே கூறுகிறார்கள். எனவே ஞான பெருமக்கள் கூறுவது நிச்சயமாக முற்றிலும் உண்மையாகத்தான் இருக்கும். அந்த உண்மைக்கு மாறாக நாம் அதை பற்றி ரொம்ப சிந்திக்க கூடாது. அவர் சொன்னதை எப்படி ஏற்றுக்கொள்வோம் நண்பர்களே. எனவே ஏற்றுக்கொண்டு கப்பம் தவிர்க்கும் என்றால் இந்த இதை தாண்டி இருந்து கொண்டிருக்கும், இந்த 1,00,000 கோடி ஆண்டையும் தாண்டி இருந்து கொண்டிருக்கும், தோற்றமும் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதியாக விளங்கி கொண்டிருக்கும் ஒரு நிலை இருக்கிறதே, அது இறைப்பொருள். அது எப்படி இருக்கிறது என்றால் களியாக இருக்கிறது. களி என்பது என்ன? களி என்பதற்கு துலக்கம் என்று பொருள். துலக்கம் என்பது ஒளி. வள்ளற் பெருமான் கூற்றுப்படி இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒளிப்பொருளாக இருக்கிறது. பைபிளிலும் அதேதான் கூறப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் முழுவதும், மன்னிக்கவும், பிரபஞ்சம் முழுவதும் ஒளிப்பொருளாக இருக்கிறது. ஒளிப்பொருளே அனைத்தையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது இறைப்பொருளாக என்று கூறுகிறார்கள். எனவே இந்த ஒளிப்பொருள் இருந்து கொண்டு அந்த ஒளிப்பொருள் பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிறது இறை நிலையாக. அது நம் உடலிலேயும் இருக்கிறது. அந்த உடலிலே இருக்கக்கூடிய இறைப்பொருளை துயிலெடா என்றால் அதை தட்டி எழுப்ப வேண்டும். அது உறங்கிக் கொண்டிருக்கிறது, உறக்க நிலையில் இருக்கிறது. அந்த உறக்க நிலையில் இருந்து கொண்டு பெட்டகத்திலே பூட்டப்பட்டிருக்கிறது. அந்த பூட்டப்பட்டிருக்கும் இறைநிலையை தவம் என்கின்ற ஆயுதம் கொண்டு நாம் இதை எழுப்ப வேண்டும் என்பதுதான் இங்கே பொருள். செப்பமுடையாய். செப்பம் என்பது இங்கே மூன்று பொருள் இருக்கிறது: வீதி, நடு, மார்பு என்று. எனவே வீதி, நடு, மார்பு. இந்த வீதி என்பது என்ன? நடு என்பது எடுத்துக்கொள்ளலாம். வீதி என்பது இறை வீதி. இந்த இறை வீதி எங்கே இருக்கிறது? மூலாதாரம் தொடங்கி தலை உச்சி என்று சொல்லக்கூடிய துரிய நிலை வரை, மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசக்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய அந்த வீதிதான் அது அமைந்திருக்கும் ஒரு நடைபாதை, இறைப்பாதை தான் இங்கே வீதியாக கூறப்படுகிறது. இது இறைவன் நடைபயணம் மேற்கொள்ளும் அல்லது ஓடு பயணம் மேற்கொள்ளும் ஒரு இடம்தான் இந்த இறை வீதி. இது முதுகுத்தண்டு இருக்கிறது அல்லவா, முதுகுத்தண்டு முடியும் இடத்திலே இருக்கிறது. அங்கே மூலாதாரத்திலே அங்கே இருக்கிறது குண்டலினி மகாசக்தியாக. இதைத்தான் குண்டலினி மகாசக்தி என்று கூறுகிறார்கள். எனவே இந்த இறைவீதி வழியாகத்தான் நாம் செல்ல வேண்டும். அதுதான் இங்கே செப்பம். திரளுடையாய். திரள் என்பது நெருப்பு. இது அந்த செங்கல் இருக்கு இல்லையா, செங்கல் எப்படி இருக்கிறது அது போன்ற நிறத்தை உடையதுதான் இந்த திரள் என்கிற நெருப்பு. அந்த சிவந்த நிறத்தில் இருக்கிறது, ஒளியாக இருக்கிறது, பிரகாசமாக இருக்கிறது, வெப்பமாக இருக்கிறது. இவை அனைத்தும் கூடியதுதான் திரள் என்று பொருள். இந்த நிலையை, இந்த திரள் உடைய இறைநிலையை செற்றார்க்கு என்றால் இறைவனோடு இணைந்து தவம் புரிவார்க்கு என்று பொருள். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. வெப்பம் கொடுக்கும் என்றால் நமது உடல் வெப்பநிலையை கொண்டது. வெப்பம் தேவை உடல் இருப்பதற்கு. ஆனால் சுத்த வெப்பம் என்பது தேவை. அதுதான் இங்கே கூறப்படுகிறது. சுத்த வெப்பம் என்பது இங்கே சுத்த உஷ்ணநிலை என்று வள்ளல் பெருமான் கூறுவார். இந்த சுத்த உஷ்ணநிலை உண்டாக்குவதற்கு நாம் நல்ல உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். சுத்த உஷ்ணத்தை உண்டாக்கக்கூடிய உணவு நிறைய இருக்கிறது. உதாரணமாக கரிசலாங்கண்ணி, தூதுவளை, புளியாரைக்கீரை, இது போன்ற நிறைய கீரைகளை சொல்லுகிறார் நமது வள்ளல் பெருமான். இந்த கீரைகளை உட்கொள்ளும் போது நமது உடல்நிலை சுத்த உஷ்ண நிலைக்கு மாறுபடுகிறது. சுத்த உஷ்ணநிலைக்கு சுத்த உஷ்ணநிலை வரும்போது உடல்நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல நண்பர்களே, உடல் நோய் நீங்குகிறது. அது மட்டுமல்ல, இந்த தவம் ஏற்றும் போது இறைவனோடு இணையக்கூடிய நிலை நமக்கு எளிதாக கிடைக்கப்பெற்று விடுகிறது. இது உங்களுக்கு ஒரு நிலையாக சொன்னேன். எனவே அந்த செட்டார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. விமலா என்பது அடிபட்ட நிலை. தோற்றம் கிடையாது, மறைவும் கிடையாது. அந்த நிலை இருக்கக்கூடியவன் தான் விமலன். விமலன் துயிலேழாய். துயிலேழாய் என்பது என்ன? நான் தவம் ஏற்றும் போது என்னோடு இணைந்து கொள், நான் உன்னோடு இணைய விரும்புகிறேன், நீயும் என்னோடு இணைந்து கொள், நாம் இருவரும் ஒன்றாக இணைந்து, நீ வேறல்ல நான் வேறல்ல, இருவரும் ஒன்றாகி விடுவோம். அப்பொழுதுதான் அந்த இறைத்தன்மை என்று சொல்லக்கூடிய இரக்கம், அன்பு, கருணை என்ற நிலை எனக்கு ஏற்படும். ஏனென்றால் நீ அந்த நிலை இருக்கிறாய். அந்த நிலை இருக்கும்போது உன்னிலை எனக்கு வேண்டும் என்று கூறுகிறார் இந்த இறைக்கவி அன்னை, இறைக்கவியான நமது ஆண்டாள் நாச்சியார். அற்புதமான வார்த்தைகளை இங்கே போட்டிருக்கிறார். அடுத்தது செப்பன்ன முளை, செப்பன்ன மென்முளை என்கிறார். செப்பன்ன மென்முளை என்பது இவர் மட்டுமல்ல, எல்லா ஞான பெருமக்களும் இந்த வார்த்தையை உபயோகிக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த வார்த்தைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நிலை இருக்க வேண்டும் அல்லவா? எனவே இந்த நிலை என்பது என்ன? முளை என்பது தெரியும். நமது தாய் நமக்கு சிறு வயதிலே பால் கொடுக்க இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு, நமது மனித உடலிலே பெண்களுக்கு மட்டும் உள்ள உறுப்பு. இந்த தன்மை எங்கு இருக்கிறது நம் உடலில் என்றால் தலை உச்சியிலே துரிய நிலையிலே இருக்கிறது. அது பால் சுரக்கிறது. அந்த பால் என்பது அமுதத்தை தரக்கூடியது. தவம் ஏற்றும் போது, அந்த தவநிலை உச்சம் பெறும்போது, தவம் சித்தியாகும் போது, அந்த தவநிலை நமக்கு மிக அதிகமாக வரும்போது அந்த பால் சுரக்கிறது. அதுதான் அமுதம். இது பசி பிணி தாகத்தை போக்குகிறது. அந்த பசி பிணி தாகம் போக்கும் நிலை வந்துவிட்டால் நாம் என்ன நிலை வருகிறது? இறைநிலையோடு இணையும் நிலை வருகிறது. இறைவனுக்கு பசி கிடையாது, பிணி கிடையாது, தாகம் கிடையாது. இது மூன்று தான் நாம் இங்கே அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த உலகியலிலே. இந்த உலகியல் நிலையை திறந்துவிட்டு இறைநிலையோடு இணையும் போது, அதாவது தவம் உச்சம் பெறும்போது, நீண்ட நெடிய பயிற்சியை பெறும்போது தவநிலை நமக்கு ஏற்படுகிறது. அதன் பிறகு அமுதம் சுரக்கிறது. இதுதான் இந்த செப்பன்ன மென்முலையா என்பது ஒரு அழகான ஒரு வார்த்தை, எல்லா ஞான பெருமக்களும் உபயோகிக்கும் வார்த்தை. செவ்வாய், அடுத்த வார்த்தை செவ்வாய் சிறுமர்கள். செவ்வாய் என்பது செம்மையான வாய். செம்மையான வாய் என்ன? இறைவாய். இந்த இறைவாய் எங்க இருக்கிறது? இறை எங்கே? உள்ளே நுழையும் வாய். இறை உள்ளே நுழையும் வாய் என்பது என்ன என்றால் சிறுமருங்கல். சிறுமருங்கல் என்பது இடைப்பு, இடை. அந்த இடைப்பகுதியிலே இடுப்பு பகுதி இருக்கிறது அல்லவா? அந்த இடுப்பு பகுதியிலே பிறப்பு உறுப்பிற்கும் கழி உறுப்பிற்கும் இடையே இருக்கக்கூடிய பகுதி அதுதான் அந்த இடைப்பகுதி. அந்த இடைப்பகுதியிலே தான் மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே குண்டலினி மகாசக்தி இறை பொருளாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. அங்கே நப்பின்னை நங்காய். அடுத்த வரி, இந்த நிலையை நப்பின்னை நங்காய் என்பது இருப்பு நிலையிலே இறைவன் இருக்கிறான். அது இயக்க நிலையிலே செலுத்தப்பட வேண்டும். இயக்க நிலையை செலுத்தப்படும் போதுதான் அந்த வீதி வழியாக சென்று தலை உச்சை அடைந்து அமுதம் சுரக்கக்கூடிய நிலை நமக்கு ஏற்படும் என்பதாக தான் இங்கே கூறுகிறார். அடுத்த வரி திருவே துயிலிடாய். திருவே என்பது மிகப்பெரிய மிகப்பெரிய ஒளியே, மிகப்பெரிய இறையே, மிகப்பெரிய கருணையே என்று பல பொருள்கள் இதுக்கு கூறலாம். எனவே திரு என்பது மிக ஒரு சிறப்பு பெயர், இறைவனுக்கு உரிய பெயர். அந்த இறைநிலையை துயிலிடாய் என்றால் வா, என்னோடு வா, நான் உன்னோடு வருகிறேன், இருவரும் இணைந்து விடுவோம். இணைந்து விடும்போது நான் நீயாக, நீ நானாக மாறிவிடுகிறோம். மாறும்போது நானே இறைத்தன்மை அடைந்து விடுகிறேன். ஏனென்றால் நான் இறைத்தன்மையின் ஒரு சிறு பகுதி. அந்த பகுதி இப்ப முழுமை என்று சொல்லக்கூடிய உன்னோடு இணைந்து விடுகிறேன். அந்த முழுமையோடு இணையும் போது நானும் உன் பகுதியாக மாறிவிடுகிறேன் என்பதாக இங்கே பொருள் கொள்ள வேண்டும். அடுத்த வரி சொல்கிறார், உக்கமும் தட்டொலியும். உக்கம் என்பது என்ன? உக்கம் என்பது விசிறி. அந்த விசிறினால் என்ன நடக்கும்? காற்று கிடைக்கும். காற்று தான் இங்கே முக்கியமான தேவை. இந்த காற்றின் வழியாகத்தான் அந்த இறைப்பாதை திறக்கப்பட முடியும். காற்று வழியாக சுவாசிக்க வேண்டும். சுவாசம் நடைபெறும் போது ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த அடுத்த வரியில பாருங்கள், தட்டு ஒளி. தட்டு ஒளி என்றால் தட்டு என்பது என்ன? தட்டு என்பது இங்கே சடை என்று பொருள் இருக்கிறது, கட்டியம் என்று பொருள் இருக்கிறது. சடை என்பது பெண்கள் தங்களுடைய முடிப்பகுதியை பின்னுவார்கள். பின்னும்போது மூன்று நிலையை எடுத்து பின்னுவார்கள். ஆனால் இரண்டு பகுதி தான் நம் கண்ணுக்கு தெரியும், மூன்றாவது பகுதி ஒளிந்திருக்கும். அந்த ஒளிந்திருக்கும் பொருள் தான் மறைபொருள். இரண்டு பகுதி என்பது வடகலை, இடகலை. அந்த ஒளிந்திருக்கும் ஒரு பகுதி இருக்கிறதே நடுநாடி, நடுநாடி என்பார்கள். நடுநாடி என்பது சுழுமுனையை நோக்கி செல்லக்கூடிய நிலை.
சரியா? அந்த சுழுமுனையை நோக்கி செல்லக்கூடிய நிலைதான் நடுநாடி. வடகலை இடகலை சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நடுநாடி. அந்த நடுநாடி வழியாகத்தான் இறை நடனம் நடைபெறுகிறது. இயக்க பொருளாக, அதாவது காற்றின் உக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த விசிறி வழியாக, விசிறி என்று சொல்கிறார். அந்த விசிறி என்பது இங்கே நமக்கு என்ன? அந்த விசிறி என்பது இங்கே மூக்கு. அந்த மூக்கின் வழியாகத்தான் நாம் இங்கே சுவாசிக்கிறோம். சுவாசிக்கும் போது சாதாரண சுவாசம் இருக்கும்போது உயிர் வாழ்கிறோம். இறை சுவாசம் வரும்போது இறைவனாக மாறுகிறோம். உயிர் வாழ வேண்டுமா, இறைவனாக மாற வேண்டுமா என்பது உங்கள் கையில் நண்பர்களே. இறைவனாக மாற வேண்டுமென்றால், உயிர் வாழ வேண்டுமென்றால் சுவாசித்து விட்டு சென்று விடுவோம், மீண்டும் பிறப்போம். இறைவனோடு இணையும் போது நாம் இந்த இறைச்சுவாசம் மேற்கொள்வோம். இறைச்சுவாசம் மேற்கொள்ளும் போது நாம் திரும்ப பிறக்க மாட்டோம். இறைநிலையோடு இணைந்து எப்படி இந்த 33 அமரருக்கு என்று சொல்கிறார்களோ அந்த நிலையை நாம் அடைந்து விடுவோம். அடைந்து விட்டால் நாமும் இறைப்பொருளாக மாறிவிடுகிறோம். இறைப்பொருளாக மாறும்போது இந்த பிரபஞ்சம் முழுவதும் நாம் இங்கே சுற்றி சுழன்று வருவோம் இறைவனோடு இணைந்து என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். தந்துவன் இந்த திரிசூல நிலை, இந்த தட்டுளி என்பது திரிசூல நிலை. அதுதான் சொன்னேன்ல, வடகலை இடகலை சுழுமுனை, இது திரிசூலம் என்றும் சொல்லப்படுகிறது. தந்துவுன். எனவே இந்த நிலை ஏற்படுத்தி தர வேண்டும். சிறிய அந்த சடை என்று சொல்லக்கூடிய திரிசூல நிலையை ஏற்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இந்த காற்று இறைக்காற்றாக மாற்றப்படுகிறது. மாற்றப்படும் போதுதான் இறைநிலையை உணர முடியுது. அப்பொழுதுதான் இறைநிலை இந்த வீதி வழியாக மூலாதாரம் தொடங்கி உச்சி வரை இருக்கக்கூடிய இறை வீதி வழியாக செல்ல முடியும். சென்று இறைவனை தரிசிக்க முடியும். தரிசித்த பிறகு அமுதம் சுரக்க வேண்டிய நிலையை ஏற்படுத்த முடியும் என்று கூறுகிறார். மணாளன் என்பது இங்கே இறைவன். அந்த இறைவன் இங்கே மணாளன் என்று கூறப்படுகிறார். எனவே மணாளன் என்பது தலைவன் என்று பொருள். தலைவன் நமக்கு தலைவன் இறைவனே. அந்த நிலையை என்ன எப்பொழுது வேண்டும் என்றால் இப்பொழுதே எம்மை நீர் ஆண்டாளோ எம்பாவை என்கிற கடைசி வரியிலே இப்பொழுதே என்றால் எனக்கு உடனடியாக இறைவனோடு இணைய வேண்டும். எனக்கு நேரம் காலம் பொழுது கிடையாது. இறைவன் என்னோடும் சனந்தோறும் இருக்க வேண்டும். சனந்தோறும் இருக்கும்போதுதான் இந்த நிலை ஏற்படும். இந்த சனந்தோறும் இருக்கக்கூடிய நிலை நமக்கு ஏற்பட்டு விட்டால் இறைவனை காண்பது மிக எளிது, அமுதம் சுரப்பதும் மிக எளிது. எனவே அனைவரும் தவம் செய்வோம், அனைவரும் இறைவனை கண்டுகளிப்போம், அந்த இறைவனோடு இணைவோம். இறை கரைசலை பெற்று இறைவனோடு இணைந்து அனைவரும் இந்த ஞானத்தை அடைந்து தலை உச்சியிலே அமுதம் சுரக்க செய்வோம். ஏனென்றால் இது அமுதம் சுரப்பது என்பது மிக எளிதான செயல். ஆனால் நாம் செய்ய வேண்டியது பொறுப்போடு செய்ய வேண்டும். நமக்கு பயிற்சியும் முயற்சியும் தேவை. ஞானபுரமக்கள் அனைவரும் நம்மை போன்ற மனிதனாக பிறந்து அவர்கள் அனுபவ நிலையிலே தவத்தை அடைந்து அந்த தவம் வழியாக மிக பெரும் பேரின்ப பெருநிலையை உணர்ந்து பரவச நிலையை அடைந்து அந்த நிலை மூலம்தான் அந்த ஞானியாக மாறினார்கள் என்பது தெள்ள தெளிவான விளக்கம். எனவே அதை போல நாமும் மாறலாம். நாமும் நல்ல தவம் ஏற்றி இறைவனோடு சனந்தோறும் இணைந்து செயல்படும் போது தவம் சித்தியாகும். அனைவருக்கும் தவம் சித்தியாகட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் சந்திப்போம் நல்ல நிகழ்ச்சியிலே. நன்றி நண்பர்களே, நன்றி.